Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி எங்கள் அத்தை வந்திருக்காங்க. வீட்டில் விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்றோங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். எங்கள் அத்தை வந்தது காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோங்க. ஒரு 5 நிமிஷம். அப்பா காப்பாத்து. அத்தைக்கு நல்லா இருந்து எனக்கு நல்லா இருந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு நல்லா இருந்து பகவானே நீதான் பார்க்கணும்.
பூசாரி ஆகுறேன். இப்போ இது போட்டால் விழுந்துருக்குமா பாராயா? என்னென்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியல. டான்ஸ் ஆடுறதே வந்துடுது.
டான்ஸ் எல்லாம் ஓடுங்க இல்லைங்க.
நல்லா ஆடுற டான்ஸு எப்படி அப்படி ஆடுது.
எங்கள் அத்தை வந்திருக்காங்க, உடம்பு சரியில்லை. ஊர்லேருந்து ஈரோட்லேருந்து வந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போகிறோம் மக்களே. கீழே உட்காருங்க, அங்கே இங்கே எங்கே உட்காருங்க, தெரியுதான்னு பார்ப்போம். அந்த அங்கேயே உட்காருங்க,
இங்கே உட்கார்றதா? இந்த சாப்பிட்றதே எடுக்கிறியா?
உட்காருங்க.
ஐயோ,
ஐயோ மக்களே வாங்க சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் சப்பாத்தி, குருமா, ஸ்வீட்டு.
இதெல்லாம் விழுகுமா? அட பாவி.
இன்னொன்று வச்சுக்கோங்க.
அப்புறமா சாப்பிட்டுட்டு போட்டுக்கலாம். போ.
அத்தை ஐயோ நான் மறந்துட்டேன் உங்களுக்கு கீரை வைக்கலாம்னு நினச்சி மறந்துட்டேன். இவர் வர்றக்குள்ள இது கீரைங்க, இது கீரை.
கீரை மத்தியானத்துக்கு வச்சு சாப்பாட்டுக்கு வச்சுக்கோ கீரை.
மத்தியானத்துக்கு ரசம் கீரை இது. மக்களே வாங்க சப்பாத்தி சாப்பிட்லாம். நீங்களும் வாங்க, எங்கள் வீட்டில் சப்பாத்தி சாப்பிடலாம். அவர் வேலைக்கு போயிட்டார், இன்னும் வரல, வருவார். நல்லா இருக்குங்களா குருமா? நல்லா இருக்குதா? காரமா
உப்பு சரியா?
நல்லா பெருங்காயத்தூள் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கிற, சாப்பிடுங்க பயப்படாமல். உருளைக்கிழங்கு ஒரே தடவை தான் ஆடினேன், அப்புறம்லாம் டான்ஸ் ஆடுறதில்ல.
லேட்டாக வரும். எவ்வளோ கொடுக்குறாங்கப்பா?
நான் ஒரு நாள் வீடியோ போடுவேன், ஒரு நாள்
ஜாமத்தில் போடணும் போதும். 1 மணிக்கு 2 மணிக்கு போச்சுது.
போர் அடிக்குதாம்மா வீட்டில் இருந்தா.
அது எங்கே இருக்குது வேலை செய்கிறடா? பக்கம் தானே.
இன்னும் கொஞ்சம் தூரமாக போகணும்.
அந்த டீ கடை இருக்குது அதான் எங்களுக்கு டீ வாங்கி கொடுத்தது அந்த முக்கில்.
தெரியலைங்க தரம். அது வேற கடை.
நேற்று முந்தா நாள் 4 ரோடு இருக்குதல்ல அங்கே பஸ் ம்.
அது கண்ணப்ப நகர். அங்கே இல்லை,
அங்கெல்லாம் டீ வாங்கி கொடுத்தா.
வேற ஒரு பக்கம் போகணும்.
இப்படி ஒரு ரோடு, இப்படி ஒரு ரோடு போகலாம்.
அது அங்கே டீ குடிச்சனால எல்லாரும் சாப்பாடு கம்மியாக சாப்பிட்டாங்க. இல்லை சாப்பாடு முடிஞ்சிருக்கும்.
இது மாவா பசந்தியா அது விற்கிதா?
மாவு பிசைஞ்ச இல்லை, அப்படியே வாங்கி.
விற்கிது விற்கிது எப்படியா? எவ்வளவு?
நம்ம வணக்கணும் 40 ரூபா. நம்ம சட்டியில் போட்டு பரட்டி விடணும்.
எத்தனை 50?
10 தான் இருக்கும்.
50ஆ? 5ஆ?
40 ரூபா.
5 40 ரூபாயா?
10 சப்பாத்தி நாம் போடணும் தோசைக்கல்ல.
இது அவங்களா தட்டி விற்கிறாங்களா?
ம்.
இது அவங்களா தட்டாந்தா? நீ தட்டினியா?
என்னைக்காவது ஒரு நாள் உரம்பரைக்கு வந்துட்டாங்கன்னா போய் வாங்குறது தான். என்னைக்கும் வாங்கக்கூடாது.
உரம்பரை வந்தால் தட்ட முடியாது.
ம்.
எத்தனை தட்டணும்?
கிளம்பு. Okay friends, bye.